அர்ஜுனனுக்கு ஒரு முறை சந்தேகம் வந்தது. ராமரை சிறந்த வில்வித்தை வீரர் என்கிறார்கள். ஆனால் ஏன் அவர் தனது வில்லை பயன்படுத்தி அம்புகளை கொண்டு சேது பாலத்தை கட்டவில்லை? தெய்வ அம்சமான அவருக்கு ஏன் வானரங்களின் உதவி தேவைப்பட்டது? இந்த கேள்விக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என நினைத்தான். இதை யோசித்தபடியே பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக சென்று கொண்டிருந்தான். அப்போது ஒரு நதிக்கரையில் சாதாரண வானர உருவத்தில் அமர்ந்து ராமநாமம் ஜபித்துக் கொண்டிருந்தார் அனுமன். அவரிடம் சென்று, வானரமே, உங்களுடைய ராமன் உண்மையிலேயே சிறந்த வில்லாளி என்றால் வில்லிலேயே பாலம் கட்டியிருக்கலாமே, எதற்காக உன்னை போன்ற வானரங்களிடம் உதவி கேட்டார் என்றான். அதற்கு அர்ஜுனனின் ஆணவத்தை அடக்க எண்ணிய அனுமன், அம்புகளால் அமைக்கப்படும் சரப்பாலம் என் ஒருவனுடைய பலத்தையே தாங்காது, அப்படி இருக்க ஒட்டுமொத்த வானரங்களின் பாரத்தை எப்படி தாங்கும் என்றார். அதற்கு அர்ஜுனனோ, ஏன் தாங்காது? நீ மட்டுமல்ல, உன்னை போல் எத்தனை வானரங்கள் நின்றாலும் தாங்கும்படியான உறுதியான பாலத்தை இந்த நதியின் குறுக்கே நான் கட்டுகிறேன் என்றான். தனது காண்டிபத்தின் சக்தியின் மீது இருந்த அபார நம்பிக்கையின் காரணமாக பந்தயத்தில் நான் தோற்றால் வேள்வித்தீ வளர்த்து அதில் குதித்து உயிரை விடுகிறேன் என்றான் அர்ஜுனன். பதிலுக்கு அனுமனும், நான் தோற்றால் என் ஆயுள் முழுவதும் உனக்கு அடிமையாக உன்னுடைய தேர்கொடியில் இருக்கிறேன் என்றார். அர்ஜுனன் அம்புகளால் பாலத்தை கட்டத் துவங்கினான். அனுமன் ஒரு ஓரமாக அமர்ந்து ராமநாமம் ஜபிக்க துவங்கினார். அர்ஜுனன் பாலத்தை கட்டி முடித்ததும் அதில் அனுமன் ஏறினார். உடனே பாலம் சரிந்து விழுந்தது. இதனை பார்த்து அவமானத்தால் தலைகுனிந்தான் அர்ஜுனன். அவன் அருகில் வந்த அனுமன், பார்த்தாயா ராமனின் சக்தியை என்று கேட்டு பலமாக சிரித்தார். தனது ஆணவத்தால் ஒரு வானரத்திடம் தோற்றதை எண்ணி வருந்தினான். கிருஷ்ணனை நினைத்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு அர்ஜுனன் வேள்வித்தீ வளர்த்து அதில் குதிக்கப் போனான். அனுமன் எவ்வளவோ தடுத்தும் அவன் பின்வாங்கவில்லை. அப்போது பின்னால் இருந்து ஒரு அந்தணர் என்ன நடக்கிறது என்று கேட்டார். அவரிடம் இருவரும் நடந்ததை விளக்கினர். அதை கேட்ட அவர், பந்தயம் என்றால் நிச்சயம் சாட்சி வேண்டும். சாட்சி இல்லாமல் பந்தயம் நடத்தினால் அது செல்லாது. அதனால் நீ மீண்டும் ஒரு முறை பாலத்தை கட்டு என்றார். அவர்கள் இருவரும் இதற்கு ஒப்புக்கொண்டனர். இப்பொழுது கண்ணனை மனதில் வேண்டிக் கொண்டு கிருஷ்ணா என சொல்லியபடியே பாலத்தை கட்டினான் அர்ஜுனன். அதே சமயம் அனுமன் ஏற்கனவே பாலம் உடைந்ததால் இம்முறை ராமநாமம் ஜபிக்காமல் வேடிக்கை மட்டும் பார்த்தார். அர்ஜுனன் பாலத்தை கட்டி முடித்ததும் அனுமன் ஏறிய போது பாலம் உடையவில்லை. இப்போது அனுமனை நோக்கி, பார்த்தாயா எங்களின் கண்ணனின் சக்தியை என்றார் அர்ஜுனன். குழப்பமடைந்த அனுமன், சாட்சியாக வந்த நீங்கள் யார் என்று கேட்டார். அங்கு சங்கு சக்கரதாரியாக காட்சி தருகிறார் பரந்தாமன். பிறகு நீங்கள் இருவரும் தோற்கவில்லை, வெற்றி பெற்றது இறைவன் மீது நீங்கள் கொண்ட பக்தியும் நாம ஜபமும் தான் என்றார். அர்ஜுனன் முதலில் பாலம் கட்டிய போது தன்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்ற ஆணவத்துடன் கட்டினான். ஆனால் அனுமன் ராமநாமத்தை ஜபித்தார். ராமநாமம் ஒருபோதும் தோற்காது. அதனால் தான் அனுமன் வென்றார். இரண்டாவது முறை ஆணவம் அழிந்து என்னை நினைத்தபடி பாலம் கட்டினான் அர்ஜுனன். ஆனால் அனுமன் தனது பலத்தாலேயே பாலம் உடைந்தது என ராமநாமத்தை மறந்தார். அதனால் தான் அர்ஜுனன் இரண்டாவது முறை வென்றார். இரண்டு முறையும் வென்றது நாம ஜெபம் மட்டுமே என்றார் பரந்தாமன். உங்கள் இருவரின் பக்தியும் அளவில்லாதது. இறைவன் ஒருவன் தான் என்பதை தாம் மறந்து விட்டீர்கள். அதோடு வானரமாக வந்தது அனுமன் தான் என்பதை அர்ஜுனனுக்கு புரிய வைத்தார் கண்ணன். அதோடு நடக்கப் போகும் போரில் உன்னுடைய உதவி அர்ஜுனனுக்கு தேவை. போர் முடியும் வரை அவனது தேர்கொடியில் இருந்து காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் கிருஷ்ணர். அனுமன் இருக்குமிடத்தில் எந்த மந்திரமும் வேலை செய்யாது என்றார். கிருஷ்ணனின் வேண்டுகோளை ஏற்று அர்ஜுனனின் போர்க்கொடியில் இருக்க சம்மதம் தெரிவித்தார் அனுமன். அதனாலேயே போரில் கர்ணன், பீஷ்மர் உள்ளிட்டோர் எய்திய அம்புகள் எதுவும் அர்ஜுனனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.